தமிழகத்தில் சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொல்லி திமுக இஸ்லாமிய மக்களை ஏமாத்திட்டு இருக்கு. இஸ்லாமியர் மக்கள் இதை உணர்றாங்க. அப்போ இஸ்லாமிய மக்கள் உணர்றாங்க இருந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை நான் வந்த உடனே விடுதலை செய்யறேன்னு சொன்னக்கூடிய திமுக அரசாங்கம் இங்கே வந்து விடுதலை செய்யறேன்னு பேசிட்டு அங்கே அஃபிடேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்ற இந்த இரட்டை வேரத்தை முகத்திரையை கிழிப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களம் இல்லை. எதிர்கட்சி இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொன்னாங்க, உயர்த்தி தரோம்னு சொன்னாங்க. அதையும் வந்து வாக்குறுதியில் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்முடி மகுடியா இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா இஸ்லாமின் பாதுகாவலர்னு டபுள் வேஷம் போறது வந்து எங்களுக்கு வந்து சங்கடத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு இங்க எச் ராஜா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராம ஜென்ம பூமியாக மாறும் அப்படின்றாரு. ராம ஜென்ம பூமியாக மாறும்னு என்ன, ரத்தாறு ஓடுன்றாரு. நீங்க எச் ராஜாவை கைது செஞ்சீங்களா? அவர் மேல வழக்கு மட்டும் போட்டு இஸ்லாமியர்களை ஏமாத்துறீங்க. அப்ப இந்த மாதிரி திமுக இருக்கக்கூடிய உயர்மட்ட பொறுப்புல எந்த இஸ்லாமியருக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்தீங்க? நீங்க ஆனா தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்றீங்கன்னா, நாங்க 3.5% இருந்து 10% ஒதுக்கி அதிகப்படுத்தி கொடுக்க போறோம்னு சொல்றது ஏமாற்றம் அளிக்குது. இஸ்லாமிய வர இருக்கின்ற அடுத்த மாதம் வந்து இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் வர இருக்கின்றது. அதில் வந்து தொடர்ச்சியாக வருட வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ரமலான் இஃப்தியாரி நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்துவோம். இந்த சூழலில் வந்து நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரை சந்தித்து விஜய் அவர்கள் வந்து இந்த இஃப்தியார் விழாவில் வந்து நீங்கள் அவரை கலந்து வைக்கணும், அதுக்கான தேதியை வந்து கொடுங்க, நாங்கள் சொல்கிறோம், அவங்க அதுக்கான ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே தாவாகக்கு ஆதரவாக தான் நிலைப்பாட்டில் தான் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் பேசிகிட்டு இருக்கிறோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். என்ன நிலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொல்லி திமுக இஸ்லாமிய மக்களை ஏமாத்திட்டு இருக்கு. இஸ்லாமியர் மக்கள் இதை உணர்றாங்க. அப்போ இஸ்லாமிய மக்கள் உணர்றாங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே வந்து அப்பட்டமாக பிஜேபி என்ற ஒரு சாயம் பூசி அங்கே பிஜேபிக்கு இஸ்லாமியர் வாக்களிக்க மாட்டாங்க. அப்போ திமுக என்ன நினைக்கிறேன், இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் பிஜேபி என்பதை மறந்து கொண்டு, பிஜேபியின் பி டீம் என்று மறந்து கொண்டு நாங்கள் வந்து இஸ்லாமின் பாதுகாவலர்னு சொல்றது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூரில் 19 முஸ்லீம்களை சுடும்போது எந்த அரசாங்கம் இருந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை நான் வந்த உடனே விடுதலை செய்கிறேன்னு சொன்னக்கூடிய திமுக அரசாங்கம் இங்கே வந்து விடுதலை செய்கிறேன்னு பேசிட்டு அங்கே அஃபிடேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்ற இந்த இரட்டை வேரத்தை முகத்திரையை கிழிப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களம் இல்லை. எதிர்கட்சி அதிமுக வலு இழந்திருக்கின்றது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் வக்பு சொத்தை மீட்டு தரோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ தூரம் மீட்டு கொடுத்தாங்க, அதுலேயும் இவங்களை வஞ்சிச்சிருக்காங்க, ஏமாத்திருக்கிறாங்க. இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொன்னாங்க, உயர்த்தி தரோம்னு சொன்னாங்க. அதையும் வந்து வாக்குறுதியில் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்முடி மகுடியா இருக்கிறாங்க.
ஜெயலலிதா அம்மா காலத்தில் வந்து விஸ்வரூபம் என்ற ஒரு படம் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. உடனே அதை தடை செஞ்சாங்க. அதுக்கான சொல்யூஷனை தயார் செஞ்சு அந்த படத்தை வந்து காட்சியை நீக்கிய வெளியிட்டாங்க. இன்னைக்கு அமரன் படம் பார்த்தீங்கன்னா அதை யார் வாங்கி வியாபாரம் பண்ணியிருக்கிறா? இதுக்கு திமுக என்ன வந்து உள்நோக்கம் இருக்கின்றது? அந்த காட்சியை கூட நீக்காம அது மீறி நடவடிக்கை கூட எடுக்காம இஸ்லாமின் பாதுகாவலன்னு டபுள் வேஷம் போறது வந்து எங்களுக்கு வந்து சங்கடத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு ஹெச் ராஜா போன்றவர்களாம் தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாடு அமைதியான பூமி சார். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் அண்ணன் தம்பி மாமா மச்சனா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்க ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராம ஜென்ம பூமியாக மாறும் அப்படின்றாரு. ராம ஜென்ம பூமியாக மாறும்னு என்ன, ரத்தாறு ஓடுன்றாரு. நீங்க ஹெச் ராஜாவை கைது செஞ்சீங்களா? அவர் மேல வழக்கு மட்டும் போட்டு இஸ்லாமியர்களை ஏமாத்துறீங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்தை ஒரு இஸ்லாமியர் பேசியிருந்தா இந்த திமுக அரசாங்கம் விட்டுருக்குமா? அதை தான் நாங்கள் கேட்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய, நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயத்துல வந்து விஜய் தெரிகிறாரு. இன்னைக்கு வந்து பாசிச பாஜக எனக்கு கொள்கை ரீதியான எதிரி, அரசியல திமுக எதிரின்னு சொல்லி முதல் மாநாட்டில் சொல்றாரு. அந்த மாநாட்டு மேடையில எந்த ஹிஜாபுக்கு தடை விதிக்கணும்னு நினைச்சாங்களோ மத்திய பாஜக அரசாங்கம், அந்த ஹிஜாபை போட்டு ஒரு தாஹிராபானுன்னு ஒரு பொண்ணை உட்கார வைக்கிறாங்க. விஜயோட பார்ட்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன்ல அந்த பொண்ணுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்குறாங்க. சார், கோயம்புத்தூர்னாலே அந்த கலவரத்துக்கு பின்னாடி முஸ்லீம்னாலே ஒரு ஒரு பதட்டமான ஒரு மாவட்டமா காட்சி அளிச்சிச்சு. இன்னைக்கு வந்து விஜய் என்ன செய்யறாரு, அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய மாவட்ட செயலாளர் அங்க போடுறாரு. இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்குது. யாஸ்மின் என்ற ஒரு பெண்ணை வந்து மாநில பொறுப்புல போடுறாரு. நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும் போதே பாத்தீங்கன்னா சிஏவுக்கும் என்ஆர்சிக்கும் எந்த பாதிப்பு, அவரோட பார்ட்டிக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி இஸ்லாமியர்களின் நியாயமான கோரிக்கைக்கு குரல் கொடுக்கிறாரு. இந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுனால தாவாக்காக்கு நம்ம மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கண்டிப்பாக வர இருக்கின்ற பொது தேர்தலில் விஜய் அவர்களுக்கு வாக்கை சேகரித்து இஸ்லாமிய மக்கள் வாக்கை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் திமுக பாஜக கொடுத்துருக்காங்கன்னா இதே பாஜக மாட்டிறைச்சியில் இஸ்லாமிய அடிச்சுட்டு, முத்தலாக்கில் இஸ்லாமியர் அடிச்சுட்டு, ஹிஜாபில் இஸ்லாமியர் அடிச்சுட்டு, காஷ்மீரில் இஸ்லாமியர் வாழ்கிற பகுதியில் இஸ்லாமியர் அடிச்சுட்டு, குஜராத்தில் அடிச்சுட்டு, பாபர் மஸ்ஜித்தை தூக்கி இடத்து மாற்றி கொடுத்துட்டு இந்த பாஜக இஸ்லாமியர்களுக்கு பொறுப்பு கொடுத்தா எங்க நம்புவோம்? இது கண் துடைப்புக்கான வேடிக்கைன்னு சொல்றேன். திமுக என்ன பண்ணுது? திமுகவும் மைதீன் கான் செஞ்சை மஸ்தானை மாத்தினா ஆவடி நாசரு, ஆவடி நாசரை மாத்தினா செஞ்சி மஸ்தானு, வஹாபை மாத்தினா மைதீன் கானு, மைதீன் கானை மாத்தினா வஹாபு. ஒரு இஸ்லாமியர் போர் ஒரு இஸ்லாமியர் தானே சார். இது மியூசிக்கல் கேம் தானே ஆடிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், திமுகல கழக பெரிய பொறுப்புல சாதிக் பாஷா இருந்தாரா இல்லையா? இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய உயர்மட்ட பொறுப்புல எந்த இஸ்லாமியருக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்தீங்க?
நீங்க ஆனா தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்றீங்கன்னா, நாங்க 3.5% இருந்து 10% அதிகப்படுத்தி கொடுக்க போறோம்னு சொல்றது ஏமாற்றம் அளிக்குது. இஸ்லாமியர்கள் மனதை புண்படுத்துறாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கண்டிப்பாக ஜனநாயக நாட்டில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விஜய் தெரிகிறாரு. அந்த அடிப்படையில் இப்போ எல்லா நாங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டியில் இறங்கி பார்க்கும்போது இஸ்லாமியர் மத்தியில் வந்து வேற ஆப்ஷனே இல்லாமல் தானே திமுகவுக்கு போடுறோம். நம்ம எடப்பாடி பிஜேபி கூட இருக்கிறாரு, அவர் சாயல்ல இருக்கிறாரு. இந்த ஆப்ஷனை வந்து இன்னைக்கு நம்பிக்கை வந்து யார் கொடுக்குறாருன்னு மரியாதைக்குரிய விஜய் கொடுக்குறாரு. இந்த 2020 தேர்தலில் 26 தேர்தலில் இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்கு திமுக வாக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வாக்கு கண்டிப்பாக விஜய்க்கு போகும்ன்றதை நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற கருத்தை வந்து திமுக வந்து பாதுகாவலன் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனால் அந்த பாதுகாவலன் இருக்குன்றனால தான் வந்து ஜவஹர்லால், காதர் மொய்தீன் போன்றவங்களாம் வந்து அந்த கட்சியில கூட்டணிலாம் இருக்காங்க, அங்கே ஒழிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அடுத்த தேர்தலையும் இணைந்து சந்திப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை சார், என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பார்ட்டியில் இருக்காங்கன்னா அவங்க ஆதரவு கொடுத்துருக்காங்க. அவங்களும் இஸ்லாமிய மக்களின் கோரிக்கையை வென்று தர வேண்டும் சொல்லி அந்த பார்ட்டியில் வந்து களத்தில் இறங்கி அங்கே அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜவஹர்லால் போன்றவர் எம்எல்ஏ இருக்கிறாரு, காதர் மொய்தீன் போன்றவர் எம்பியா இருக்கிறார். நான் என்ன கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, இது இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதி அவங்க கூட்டணியில் இருந்துட்டு எப்படி சொல்ல முடியும்? அவங்க வந்து அந்த இடத்துல அதான் சொல்றேன், அமரன் நீங்கள் துப்பாக்கி விஷயத்தில் பேசப்பட்ட செய்தி, விஸ்வரூபத்தில் பேசப்பட்ட செய்தி அமரன்ல பேசப்படலையே. அப்போ வந்து என்ன ஆகி போச்சு, அந்த இடத்துல வந்து 2 பேருக்கு நான் சீட்டு கொடுத்துட்டேன், நானும் இஸ்லாமின் பாதுகாவலன் ஆஃப் பண்றாங்க. இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரதுக்கு இஸ்லாமியர் மக்களினோட மனநிலை என்ன சார் இருக்கு? சொன்ன
இல்லை, அப்போ அவங்க ஏன் கூட்டணி இருக்கும்போது ஏன் குரல் கொடுக்கலன்றீங்க? நீங்கள் அப்போ பதவிக்காக தான் அங்கே இருக்காங்களா?
இல்லை, நான் இதை என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க குரல் வலுவா கொடுக்கலன்றேன்.
ஏன்னா
அதிமுக இருக்கும் போது கொடுக்கக்கூடிய வலு திமுக நீங்க வந்து நாங்க வந்து கூட்டணி தர்மம் சொல்லிட்டு இருக்காங்களோ, இதெல்லாம் இஸ்லாமிய மக்கள் பாக்குறாங்கல்ல. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கா இருந்தாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சியா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய சூழல்ல தானே மாறி இருக்கிறாங்க. நீங்க கூட இருந்தே ஒண்ணுமே செய்யலையே. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல விஜய் வராரு. இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறாரு. ஜாதி வாரியா கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசாங்கத்தின் எதிர்மறையான கொள்கை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுங்கன்னு சொல்றாரு. திமுகவுக்கு வேலை கொடுக்குறாரு. நீட் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான கொள்கை, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதை நீட் வேணான்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து திணிக்க நினைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து தமிழ் தான் முக்கியம், இருவழி கொள்கையை தான் நாங்கள் கத்துட்டு இருக்கிறோம், அது வேணும்னு சொல்லி பாஜகவை அடிக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் பாசிச RSS பாஜக எந்த காரணத்திலையும் எந்த வழியாகவும் நுழையக்கூடாதுன்றது விஜய் உறுதியாக இருக்கிறத இஸ்லாமிய மக்கள் நம்புறாங்க. 2026 தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிப்பு.
நீங்கள் சொன்ன இதே கருத்தை தான் நாம் தமிழ் கட்சியின் சீமானும் முன் வச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. சிறுபான்மை பாக சொல்லி ஏமாத்திட்டார், நாங்கள் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. ஏன் வந்து இந்த நீங்கள் வந்து விஜய் கட்சி தொடங்க முன்னாடி இந்த கட்சி தொடங்க சீமானுக்கு இந்த ஆதரவு கொடுக்காம விஜய் கொடுக்க என்ன காரணம்?
சீமான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட பி டீமா இஸ்லாமியர் ஏமாத்துறாங்க. கேட்கிறேன், இதே சீமான் உருது பேசுற முஸ்லீம்கள் தமிழரே கிடையாதுன்னு சொன்னார். முந்தா நேற்று பார்க்குறேன், ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறாரு, அல்லா மீது சத்தியமா இஸ்லாமியர்கள் எனக்கு வாக்களிக்கலன்றார். எந்த அடிப்படையில் வாக்களிப்பாங்க? சீமான் எந்த அடிப்படையில் வாக்களிப்பாங்க? நீங்க வந்து நீங்க களத்துல இறங்கி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் இயக்கம் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியாவது சட்டமன்றத்தில் வந்து நீங்க இஸ்லாமிய மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் நசுக்கப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுக்குற இடத்துல இருந்தா சீமான் பரவாயில்ல. சீமான் வந்து களத்துல நிற்கிறாரு, பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் களத்தில் நிற்கிறாரு, டெபாசிட்டை இழக்கிறாரு. இது சீமானுக்கு what use, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன யூஸ், இஸ்லாமியர்களுக்கு என்ன யூஸ்?
இல்ல, இப்ப விஜய் மட்டும் என்ன வந்து டெபாசிட் வாங்கிடுவாரா?
புரியல சார்.
விஜய் என்ன டெபாசிட் வாங்கிடுவாரா?
விஜய்
இவர் வந்து 10 தேர்தலை சந்திச்சிருக்காரு. தேர்தலை சந்திக்காத ஒரு நபரை வந்து எப்படி நம்பகத்தன்மை இருக்கிறீங்க?
அதுதான் சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சீமான் வரும்போது இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டியும் இன்னைக்கு சீமான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி 3ல இருந்து 4ல இருந்து மைக்ல இருந்து மாறி மாறி இன்னைக்கு 8% வாங்கியிருக்காரு. வரும் தேர்தல் எத்தனை பர்சன்ட் வாங்க போறான்னு பார்க்க தான் போறோம். இப்ப தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நான் எப்படி பாக்குறேன்னு கேட்டீங்கன்னா, திமுகவா மரியாதைக்குரிய விஜயா, யார் போலர் யார் பேட்ஸ்மேனு? அப்ப அதிமுக பார்வையாளரா இருக்கு. விஜய் வந்து வெறும் பால் எடுத்து போற இடத்துல தான் இருக்கிறாரு. மக்கள் வந்து அம்பரா இருக்கிறாங்க. மக்கள் தீர்ப்பை விஜய் வந்து மக்களை நம்பி நிற்கிறாரு. கண்டிப்பா 2026 மக்கள் தீர்வு கொடுக்க போறாங்க. விஜய் வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு தலைவரா இருக்காரு.